பெரியோர்களே, அன்பு சிநேகிதர்களே, நாம் எல்லாம் ஒரு சிறப்பான மஜ்லிஸிலே ஒன்று குழுமி இருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது கண்மணி ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு காலையிலும் மாலையிலும் ஓதச் சொன்ன திக்ருகள் அவைகளைத்தான் இன்று இப்பொழுது நாங்கள் ஓதினோம்.
தண்ணி கொஞ்சம் தாங்க, தண்ணி கொஞ்சம் தாங்க, கொஞ்சம்.
இவைகள்லாம் புனிதமான ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய செய்திகள். அதே நேரத்தில் இந்த திக்ருகளை யார் ஓதி வருகிறார்களோ அவருடைய பிரச்சினைகள் நீங்கும், அவருடைய கடந்தொல்லைகள் நீங்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்ற செய்திகளை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
ஜஸாக்கல்லாஹ்
அப்படியான சிறப்பான திக்ருகளுடைய கோர்வை தான் இந்த நாங்கள் இப்பொழுது ஓதிய திக்ருகள். அதே போன்று இன்று வெள்ளிக்கிழமை இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை தினங்களில் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள், ஏனைய நாட்களை விடவும் வெள்ளிக்கிழமையில் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள் என்று நமக்கு ஏவி இருக்கிறார்கள். அந்த வகையில் ஸலவாத்துகளை நாங்கள் ஓதினோம்.
ஜஸாக்கல்லாஹ்
இப்படி எல்லா விதமான நன்மையான விடயங்களை நாங்கள் செய்தோம். அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா அவைகளுடைய பொருட்டினால் நம்முடைய ஹாஜாத்துகளை நிறைவேற்றி தர வேண்டும்.
ஆமீன், அல்லாஹும்ம ஆமீன்.
அருமையானவர்களே, நாம் அதே நேரத்தில் இவைகளுடைய சவாபுகளை இங்கே இந்த வீட்டுடையவர்கள் உடைய ஒரு நம்மிடத்திலே கேட்டதினால் ஜைனப் மும்தாஸ் பின் நூர் முஹம்மத் என்று சொல்லக்கூடிய இவருடைய தாய் அவருடைய பேரில் இவைகளுடைய சவாபுகளை நாங்கள் சேர்த்து வைப்போம் பின்னால் இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்திலே நான் இந்த நாளை இவர்களுடைய நிக்காஹ் நடக்க இருக்கிறது என்பதினால் அதனை தழுவி சில வார்த்தைகள் உங்களுக்கு மத்தியில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அது அவருக்கும் பிரயோசனமாக இருக்கும், திருமணம் முடித்தவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும், திருமணம் முடிக்கப் போகின்றவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும்.
இன்ஷா
திருமணம் என்றால் என்ன, திருமணம் ஏன் அவசியம், நாம் எந்த நோக்கத்திற்காக வேண்டி திருமணம் முடிக்கிறோம், இப்படியான சில செய்திகள் ஒரு குறுகிய நேரத்தில் உங்களுக்கு மத்தியில் சொல்லலாம் என ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, திருமணம் எந்த அளவுக்கு முக்கியம் என்றால் புனிதமான புகாரி ஷரீஃபிலே ஒரு செய்தி வருகிறது. சஹீஹுல் புகாரியிலே ஒரு செய்தி வருகிறது. மூன்று சஹாபாக்கள் கண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். வந்தபோது அங்கே ஆயிஷா அம்மையார் அவர்கள் இருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அந்த மூன்று சஹாபாக்களும் சந்திக்கிறார்கள்.
சந்தித்த போது அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை பற்றி அந்த சஹாபாக்கள் ஆயிஷா அம்மையார் இடத்தில் கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வணக்கங்கள் எப்படி இருந்தது, அவருடைய வாழ்க்கை எப்படி அமைந்தது, இவைகளை பற்றிய விடயங்களை கேட்கிறார்கள். கேட்டபோது ஆயிஷா அம்மையார் அவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹை பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகள், அவர்கள் புரியக்கூடிய வணக்கங்கள், இவைகளுடைய எந்த அளவுக்கு அவர்கள் வணக்கங்களில் ஈடுபடுகிறார்கள் என்ற செய்திகளை எல்லாம் ஆயிஷா அம்மையார் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அருமையானவர்களே, கண்மணி ரசூலுல்லாஹ் எந்த பாவமே அற்றவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எந்த பாவமே செய்யாதவர்கள், எந்த பாவமற்றவர்கள். இந்த சஹாபாக்கள் யோசிக்கிறார்கள், ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் எந்த பாவமற்றவர்கள், இந்த அளவுக்கு அமல் செய்ய வேண்டுமா? அவர்களே இந்த அளவுக்கு அமல் செய்கிறார்கள் என்றால் நாம் எந்த அளவுக்கு அமல் செய்ய வேண்டும், நாம் எந்த அளவுக்கு இபாதத்துகளில் ஈடுபட வேண்டும் என்று அந்த சஹாபாக்கள் நினைத்து, அந்த சஹாபாக்களே ஒரு சஹாபி தோழர் சொன்னார், இதற்கு பின்னால் இரவு நேரத்தில் நான் தூங்க மாட்டேன், இரவு நேரத்தில் நான் தூங்கவே மாட்டேன், இரவிலே நின்று வணங்குவேன் என்று சொன்னார். அடுத்த சஹாபி தோழர் சொன்னார், நான் இதற்கு பின்னால் பகலிலே ஒருபோது நோன்பை விட மாட்டேன், பகல் முழுதும் நோன்பு வைப்பேன், ஒரு நாளும் நோன்பு இல்லாமல் இருக்க மாட்டேன். அந்த சஹாபி தோழர் சொன்னார். ஏன்? இபாதத்து செய்வதற்காக வேண்டி. மூன்றாவது சஹாபி தோழர் சொன்னார், நான் திருமணம் முடிக்க மாட்டேன், எந்த பெண்களையும் சேர்ந்திருக்க மாட்டேன். மூன்றாவது சஹாபி தோழர். அருமையானவர்களே, இந்த மூன்று சஹாபி தோழர்களும் இப்படி சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். கண்மணி ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இந்த செய்தி கேள்விப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று சஹாபாக்களையும் சந்திக்கிறார்கள். சந்தித்து கேட்கிறார்கள், நீங்கள் இப்படி சொன்னீர்களா? அந்த மூன்று சஹாபாக்களும் ஆம் நாயகமே என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் இரவு நேரத்தில் நின்று வணக்கம் புரிவேன், இரவு வேளைகளில் நின்று வணங்குவேன், சில பொழுதுகளில் தூங்கவும் செய்வேன். நான் பகல் வேளைகளில் நோன்பு வைப்பேன், சில பகல்களில் நோன்பை விடவும் செய்வேன். நான் பெண்களை திருமணம் முடித்திருக்கிறேன், பெண்களோடு திருமண வாழ்க்கை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். யார் என்னுடைய சுன்னாவை, இது என்னுடைய வழிமுறை, என்னுடைய வழிமுறை யார் வெறுக்கிறார்களோ ஃபலைஸ மின்னா, அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் கிடையாது. என்னுடைய வழிமுறையை வெறுக்கக்கூடியவர்கள் என்னை சார்ந்தவர்கள் கிடையாது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீசுடைய விளக்கங்களை இமாம்கள் நிறைய சொல்லுவார்கள், நேரங்கள் இடம் கொடுக்காது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய தனக்கு இயலாத அளவுக்கு அமல் செய்து தன்னை கஷ்டப்படுத்திக் கொள்ள சொல்லவும் இல்லை.
அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸிலே சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய கண்ணுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கு இருக்கிறது. அவன் தூங்கக்கூடிய நேரத்தில் தூங்க வேண்டும், அவனுடைய ஹக்கை அவன் கொடுக்க வேண்டும். தன்னுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கு இருக்கிறது, அந்த ஹக்கை மனைவிக்கு கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில் இவைகளை சொல்லி வைத்திருக்கிறார்கள். எனவே தன்னை கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டும் அமல்கள் மூலமாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித் தரவில்லை. அழகான வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டுகிறார்கள். நீங்கள் நின்று வணங்குங்கள், தூங்கவும் செய்யுங்கள். நீங்கள் பகல் நேரத்தில் நோன்பு வையுங்கள், தொடர்ந்து நோன்பு வைத்து உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அழகான வழிமுறை. அதே போன்று பெண்களை நீங்கள் இஸ்லாம் சொல்லவில்லை நீங்கி இருக்க வேண்டும் என்று, பெண்களை விட்டு நீங்கள் நீங்கி இருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை. திருமணம் செய்யுங்கள், அது என்னுடைய சுன்னத்து, என்னுடைய வழிமுறை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, கண்மணி ரசூலை எப்படி சொன்னார்கள் என்றால், வாலிபர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், வாலிபர்களே நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு கூறுகிறார்கள் கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு வாலிபன் திருமணம் செய்தால் ஷைத்தானுக்கு மிக கோபமாக இருக்குமா? ஷைத்தானுக்கு கோபமாக இருக்குமாம். ஏன்? அவன் தன்னுடைய வலையை விட்டு பாதுகாத்துக் கொண்டான், கெட்ட விடயங்களை விட்டு அவன் பாதுகாத்துக் கொண்டான், ஷைத்தானுக்கு கோபமாக இருக்கும். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபகதிஸ்தக்மல நிஸ்வத்தீன், மார்க்கத்துடைய அரைவாசி அவன் நிறைவேற்றி விட்டான். ஒரு மனிதர் திருமணம் செய்தால் மார்க்கத்துடைய அரைவாசி அவன் பூர்ணமாக்கி விட்டான். அடுத்த அரைவாசியிலும் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளட்டும் கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, எனவே திருமணம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று என்று சிந்தித்து பாருங்கள். திருமணம் செய்தால் மார்க்கத்துடைய அரைவாசியை நிறைவேற்றி விட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் கண்மணி ரசூலுல்லாஹ் இன்னொரு தடவை சொன்னார்கள், நீங்களும் உங்களுடைய மனைவியும் கையை கோர்த்து கொண்டால், மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக கையை கோர்த்தால் அந்த இரண்டு கைகளுக்கும் இடையில் இந்த பாவங்கள் அப்படியே உதிர்ந்து விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அதே போன்று நீங்கள் மனைவியோடு இரக்கமாக இருந்தால் உங்களுடைய பாவங்கள் இல்லாமல் செல்லும் என்று சொல்லுகிறார்கள். நிக்காகிலே எந்த அளவுக்கு பிரயோசனம் இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். அருமையானவர்களே, இந்த நிக்காகை ஏன் நாம் செய்கிறோம்? ஏன் திருமணம் நம்முடைய வாழ்க்கையிலே முடிக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைய உலக நிலை, ஒருவரிடத்தில் ஒருவர் கேட்கிறார், நீங்கள் ஏன் திருமணம் முடித்தீர்கள்? அவர் சொல்லுகிறார், எனக்கு திருமண ஆசையே இருக்கவில்லை, நான் இப்பொழுது அவர் திருமணம் செய்திருக்கக்கூடிய அந்த பெண்ணை ஒரு தடவை கண்டேன், திருமண ஆசை என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டது, திருமணம் முடித்தேன் என்கிறார். அருமையானவர்களே, இதுதான் இன்றைய காலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு திரைப்படத்தை பார்க்கிறான், ஆசை வருகிறது, திருமணம் முடிக்கிறான். பாதையிலே செல்லுகிறான், யாரையோ காணுகிறான், திருமணம் முடிக்கிறான். ஏதோ ஒரு கட்டங்களிலே திருமணம் செய்கிறான். ஆனால் கண்மணி ரசூலுல்லாஹ் சொன்ன திருமணம் அப்படி கிடையாது. இன்றைய நிறைய திருமணங்கள் அப்படி நடப்பதினால் தான் நிறைய பிரச்சனைகளோடு மக்கள் வாழுகிறார்கள். நிறைய பிரச்சனைகளை இருக்கிறார். வெளியிலே அவர்கள் கணவன் மனைவியாக இருக்கிறார்கள், தங்களுக்குள் அவர்கள் பெரிய பிரிவிலே இருக்கிறார்கள். நிறைய பேருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் திருமணம் செய்ய சொன்னார்கள் என்றால், அவைகளை அவர்கள் உணர்ந்து ஒரு மனிதன் திருமணம் செய்தால் கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில் சிறப்பு இருக்கும். அல்லாஹ் கடைசி வரை அவர்களை சந்தோஷமாக வைப்பான், பத்தினிகளாக வைப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, திருமணம் முடிக்கும் போது முதலாவது நாம் என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? கண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை நிறைவேற்றுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத்து நிக்காஹ். திருமணம் என்பது கண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. இந்த சுன்னத்தை, இந்த இபாதத்தை நாம் செய்கிறோம் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். நாம் தொழுவது இபாதத்து என்பது போன்று, நோன்பு வைப்பது இபாதத்தை போன்று, திருமணமும் ஒரு இபாதத்து. கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், நிக்காஹ் செய்வது ஒரு இபாதத்து என்று சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அந்த இபாதத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்ற எண்ணம் முதலாவது நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அதே போன்று இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு அடியான் திருமணம் செய்தால், ஒரு மனிதன் திருமணம் புரிந்தால் அந்த திருமணம் அஹ்ஸனுலில் ஃபர்ஜ், தன்னுடைய மர்மஸ்தானத்திற்கு அது பாதுகாப்பு என்று சொன்னார்கள். ஜினாவை விட்டு அவனை தடுக்கும் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, இரண்டாவது நோக்கம் திருமணம் முடிப்பதுடைய நோக்கம் தன்னை பத்தினியாக ஆக்கிக் கொள்வது, தன்னை ஜினாவை விட்டும் பாதுகாத்துக் கொள்வது, தன்னை கெட்ட விடயங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்வது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தரக்கூடிய இரண்டாவது காரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தன்னை கெட்ட விடயங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு திருமணம் செய்கிறார்களோ அந்த நல்ல எண்ணம் இருந்தால் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா கடைசி வரைக்கும் அவனை கெட்ட விடயங்களிலிருந்து பாதுகாப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். எனவே அருமையானவர்களே, இரண்டாவது நோக்கம் தன்னை ஜினாவை விட்டு பாதுகாத்துக் கொள்வது. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மனிதன், ஒரு மனிதன் திருமணம் முடிப்பதாக இருந்தால் அது ஹராமான பார்வையை விட்டு அவனை பாதுகாக்கும், அவருடைய பார்வைக்கு ஹராத்தை விட்டால் தடையாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, திருமணம் செய்வது வெறுமனே திருமணம் அல்ல. திருமணம் ஒரு மனிதன் செய்தால் ஹராமான பார்வைகளை விட்டு அவன் தடுத்திருக்க வேண்டும், ஹராமான பார்வைகளை விட்டு அவன் பாதுகாப்பு பெற வேண்டும். இதற்காக வேண்டி தான் திருமணம் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது காரணத்தை சொல்லுகிறார்கள். நான்காவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நீங்கள் தஸவ்வஜுல் வலூதல் வதூத், நீங்கள் திருமணம் செய்யும் போது இரக்கமுள்ள பெண்ணை பார்த்து திருமணம் செய்யுங்கள். நல்ல இரக்கம் காட்டக்கூடிய பெண்ணை நீங்கள் திருமணம் செய்யுங்கள். அதே போன்று வலூத், அதிகம் பிள்ளை பெறக்கூடிய பெண்ணை திருமணம் செய்யுங்கள். கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, இன்று என்ன நடக்கிறது தெரியுமா? நிறைய நாடுகளில் பார்க்கிறோம், நம்முடைய இலங்கை திருநாட்டிலும் பார்க்கிறோம். திருமணம் முடிக்கிறார்கள், சிலர்கள் லேட்டாகி குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று தள்ளி போடுகிறார்கள். அதனால் குழந்தையே இல்லாமல் சென்ற நிறைய பேர்கள் இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். அருமையானவர்களே, அதே போன்று இன்று நிறைய ஜோடிகளை பார்க்கிறோம், நிறைய நாடுகள்ல இருக்கிறது. நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு இருவர், கணவன் மனைவி இருவருக்கும் இரண்டு குழந்தை இருந்தால் போதும் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சில நாடுகளில் நாம் இருவர் நமக்கொருவர் என்று நிறுத்துகிறார்கள். இன்னும் சில நாடுகளிலே பார்க்கிறோம், நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை என்று குழந்தைகளையே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அதிகமாக குழந்தையை பெற்றுக் கொள்ளுங்கள், கியாமத்து நாளில் உங்களை கொண்டு நான் பெருமை அளிப்பேன் என்று சொல்லுகிறார்கள். எனவே நான் திருமணம் செய்வது குழந்தைகளை அதிகமாக பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. அதனால் நீங்கள் நினைக்கக்கூடாது குழந்தைகளை பெற்றுக்கொண்டே செல்ல வேண்டும், ஒவ்வொரு வருடத்துக்கு ஒவ்வொரு குழந்தை என்று நினைக்கக்கூடாது. அருமையானவர்களே, ஒரு குழந்தையை பெற்றால் 2 வருடங்கள் பால் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு பால் ஊட்ட வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. எனவே அந்த காலத்தை விட்டு அடுத்த குழந்தையை நாங்கள் பெற வேண்டும். இப்படியான அமைப்பை இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஆனால் இன்று அந்த நிலை இல்லை. 2 குழந்தையோடு அல்லது 3 குழந்தையோடு போதுமாக்கிக் கொள்வார்கள். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதிகமாக குழந்தையை பெற்றுக் கொள்ளுங்கள். திருமணத்துடைய நோக்கம் அது. எனவே திருமணத்துடைய நோக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணாவுடைய ஒரு சுன்னாவை நிறைவேற்றுகிறோம், ஒரு இபாதத்தை நிறைவேற்றுகிறோம். ஜினாவை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள, ஹராத்தை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள, அதிகமான குழந்தைகளை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டிய என்ற நோக்கங்கள் இவைகளை வைத்து திருமணம் செய்ய வேண்டும். அருமையானவர்களே, இன்று திருமணம் முடித்தவருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். திருமணம் செய்தவருடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். ஜினாவை விட்டும் தடுத்திருக்கிறார்களா? ஹராத்தை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்களா? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இன்று நாளுக்கு நாள் பத்திரிகை வானொலிகளிலே கேளுங்கள், எத்தனை அநியாயங்கள், எத்தனை ஹராமான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் கண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை விளங்காமல் அதனை செய்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை விளங்காமல் செய்தோம். அவருடைய பிரதிபலன் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமையானவர்களே, திருமணத்துடைய நோக்கத்தை உணர்ந்து திருமணம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா கடைசியாக ஒன்றை சொல்லுகிறேன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லுகிறான், ஹுன்ன லிபாசுல்லக்கும் வஅன்துல் லிபாசுல்லஹும். ஹுன்ன லிபாசுல்லக்கும், அந்த பெண்மணிகள் உங்களுக்கு ஆடைகள், நீங்கள் அவர்களுக்கு ஆடைகள். அல்லாஹ் திருமறையிலே சொல்லக்கூடிய செய்தி. அருமையானவர்களே, இதற்கு நிறைய விளக்கங்களை இமாம்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
இன்று நாம் பார்க்கிறோம், எல்லோரும் ஆடை அணிந்திருக்கிறார்கள். இந்த ஆடையைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். கணவனுக்கு மனைவி ஆடை, மனைவிக்கு கணவன் ஆடை அல்லாஹ் சொல்லுகிறான். அருமையானவர்களே, நீங்கள் அத்துணை பேர்களும் ஆடை அணிந்திருக்கிறீர்கள், எல்லோரும் உடுத்திருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த ஆடைக்கு பின்னால் யாருடைய உடம்பிலாவது ஏதாவது அசுத்தங்கள் அல்லது புண்கள், ஏதாவது அருவருக்கத்தக்க விடயங்கள் இருக்கிறது என்று யாருக்காவது சொல்ல முடியுமா? உடல்ல இருக்கலாம், ஆனால் சொல்ல முடியாது. ஏன்? நீங்கள் ஆடை அணிந்திருக்கிறீர்கள். ஆடை உங்களுடைய குறைகளை மறைத்திருக்கிறது, குறைகளை மறைத்திருக்கிறது. இதுதான் கணவன் மனைவியுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். திருமணம் முடிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, திருமணம் முடித்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய செய்தி, மனைவியிலே குறை இருந்தால் கணவன் மறைக்க வேண்டும், கணவனிலே குறை இருந்தால் மனைவி மறைக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இஸ்லாம் குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கை இதுதான். அருமையானவர்களே, இன்று எத்தனை பேருடைய வாழ்க்கை சீரழிவிலே சென்று கொண்டிருக்கிறது. கணவனுடைய குறைகளை மனைவி சொல்வது, மனைவியுடைய குறைகளை கணவன் வெளியிலே சொல்லுவது நடக்கிறதா இல்லையா? இன்று நம்முடைய சமுதாயத்திலே நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், கணவன் மனைவியை மறைக்க வேண்டும், மனைவி கணவனை மறைக்க வேண்டும். இதே போன்று இன்னொரு செய்தி, அல்லாஹ் திருமறையிலே ஆடை என்று சொல்லுகிறானா இல்லையா? ஆடை ஒரு மனிதன் ஆடை அணிந்தால் அழகாகுவான். ஆடை அணிந்தவுடன் அழகு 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 வரும். அழகான முறையில் ஆடை அணிந்தவுடன் அவனுடைய அழகுக்கு அழகு சேர்க்கும். கணவன் மனைவி அழகுபடுத்த வேண்டும், மனைவி கணவனுடைய வாழ்க்கையை அழகுபடுத்த வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு செய்தி இருக்கிறது. இந்த ஆடைக்கும் நமக்கு மத்தியில் ஏதாவது இடை இருக்கிறதா? நம்முடைய உடம்போடு ஒட்டி இருக்கிறது, நம்முடைய உடம்போடு சேர்ந்து இருக்கிறது ஆடை. இதற்கிடையில் ஏதாவது இருக்கிறதா? எதுவுமே கிடையாது. அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கும் மனைவிக்கும் மத்தியில் எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கும் மனைவிக்கும் மத்தியில் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. அருமையானவர்களே, இந்த ஆடைக்கும் உடம்புக்கும் மத்தியில் ஏதாவது ஒளிவு மறைவு இருக்கிறதா? ஆடை உடம்பை தொட்டிருக்கிறது, உடம்பு ஆடையை தொட்டிருக்கிறது. இரண்டுக்கும் மத்தியில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை. இதே போன்று கணவன் மனைவியுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஒளிவு மறைவு அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறார். அருமையானவர்கள், இன்று எத்தனை பேருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். கணவன் மனைவிக்கு தெரியாமல் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார், மனைவி கணவனுக்கு தெரியாமல். இன்று நம்முடைய சமுதாயத்திலே நடக்கிறது. அந்நிய சமுதாயம் அல்ல, இஸ்லாமிய சமுதாயத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, எனவே இது குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய படிப்பினை. அதே நேரத்தில் இந்த ஆடை என்று அல்லாஹ் சொல்லுகிறானா இல்லையா? ஆடைக்கும் நமக்கும் மத்தியில் ஏதாவது பிரிவு இருக்கிறதா? எந்த பிரிவும் இல்லை. அதே போன்று கணவன் மனைவிக்கு மத்தியில் நெருக்கம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
ஆனால் காற்று புகாத அளவுக்கு உடம்போடு ஆடை ஒட்டி இருக்கிறது, அந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கிறது. இதே நெருக்கம் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் இன்று காற்று புகாத அளவுக்கல்ல, ஒரு பிளைட்டே நுழையக்கூடிய அளவுக்கு மக்கள் பிரிந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இன்று நாம் பார்க்கிறோம், வாகனத்திலே கணவனும் மனைவி செல்லுகிறார்கள், பைக்கிலே செல்லுகிறார்கள், அவர்கள் ஒன்றாக செல்லுகிறார்கள். ஆனால் உள்ளம், அந்த இருவருடைய உள்ளமும் பிரிந்து எங்கோ சென்று கொண்டிருக்கிறது. நிறைய பேருடைய வாழ்க்கை எப்படித்தான் இருக்கிறது. அருமையானவர்களே, வெறுமனே கணவன் மனைவியுடைய வாழ்க்கை, கணவன் மனைவி என்ற பெயர், ஆனால் இன்று அவர்கள் தூரத்திலே இருக்கிறார்கள். முடித்தவர்களுக்கு தெரியும் நிறைய பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. எனவே அப்படி உண்டாக கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் திருமறையிலே இப்படி அழகான படிப்பினையை சொல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, இந்த படிப்பினை முடிக்க போகிறவர்களுக்கும் தான், முடித்தவர்களுக்கும் தான் இது தேவைப்படக்கூடிய ஒரு படிப்பினை அல்லாஹ் அழகான முறையில் நமக்கு சொல்லுகிறார். அதே நேரத்தில் ஒரு பெண்ணை நாம் திருமணம் முடித்து விட்டால் அந்த பெண்ணோடு இரக்கமாக நல்ல முறையில் இருக்க வேண்டும். அந்த பெண்ணுடைய பொறுப்பு அத்துணை கணவனுக்கு வந்து விடுகிறது. அவ்வளவு காலம் பெற்றோர்கள் பார்த்திருப்பார்கள். அதற்கு பின்னால் கணவனுடைய கையிலே கொடுக்கப்படுகிறது. கபில்து என்று சொல்லும் போது அவருடைய அத்துணை விடயங்களையும் பாரம் எடுத்து விட்டார்கள். அவருடைய மார்க்க விடயமாக இருக்கட்டும், உலக விடயமாக இருக்கட்டும், அத்துணை விடயங்களும் கணவனுக்கு பொறுப்பு. அந்த பெண்மணி தவறு செய்தால் கணவன் நாளை கேள்வி கேட்கப்படுவான். அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய மனைவியை நீ ஏன் நல்ல முறையில் கொண்டு செல்லவில்லை? ஏன் நீ குறை வைத்தாய்? அவருடைய குறைகளை ஏன் நீக்கவில்லை? ஏன் அவள் தொழாத நேரத்தில் நீ சொல்லவில்லை? அல்லாஹ் நாளை கியாமத்திலே கேட்பான். எனவே அருமையானவர்களே, திருமணம் என்பது விளையாட்டு அல்ல. ஒரு ஜவ்வஜத்துக்கு என்ற வார்த்தையும் கபில்து என்ற வார்த்தையோடு முடிகிறது என்பது அல்ல. அதற்கு பின்னால் ஒரு மாபெரும் வாழ்க்கை தான் திருமண வாழ்க்கை. நாளை கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு வாழ்க்கை. அந்த மனைவியுடைய முழு பொறுப்பும் கணவனுக்கு வருகிறது. கணவனை பற்றி மனைவியிடத்தில் கேட்கப்படும், மனைவியை பற்றி நாளை கணவனிடத்தில் கேட்கப்படும், இருவரை பற்றியும் இருவரிடத்திலும் கேட்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே அருமையானவர்களே, ஒரு பாரிய பொறுப்பு தான் திருமணம் என்பது. நாம் கபில்து என்று பாரம் எடுக்கும் போது பாரிய பொறுப்பை தான் நாம் பாரம் எடுக்கிறோம். அதற்கு பின்னால் நல்ல முறையில் வழிநடத்த வேண்டிய நம்முடைய பொறுப்பு. அதே நேரத்தில் அந்த மனைவியிடத்தில் குறைகளை கண்டால் கோபப்படுவது அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், பெண்கள் என்பவர்கள் வளைந்த எலும்புகள், வளைந்த விழா எலும்பினால் படைக்கப்பட்டவர்கள். ஏதாவது நீங்கள் அவர்களுடைய குறைகளை கண்டால் அதனை நல்ல முறையில் நல்ல உபதேசத்தின் மூலமாக மெது மெதுவாக அவளை திருத்துங்கள். ஒரே அடியாக நீங்கள் திருத்தச் சென்றால் அந்த வளைந்த விழா எலும்பு உடைந்துவிடும். உடைவது என்பது தலாக்கிலே முடிந்துவிடும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நல்ல முறையில் உபதேசம் செய்யுங்கள். ஒரு குறை அவள்ல இருந்தால் இன்னொரு நலவு அவள்ல இருக்கும், அந்த நலவை பாருங்கள்.
உங்களுக்கு பிடிக்காத ஒரு குணம் இருந்தால் அந்த குணத்தை உங்களுக்கு பிடித்த குணத்தை கொண்டு அதனை நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதன் மூலம் சுவர்க்கத்தை தருவான் என்று சொல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, திருமண வாழ்க்கை என்பது ஒரு முக்கியமான வாழ்க்கை. இந்த உலகத்தோடு முடியக்கூடிய வாழ்க்கை அல்ல, நாளை மறுமையிலும் இருக்கக்கூடிய வாழ்க்கை. இந்த உலகத்திலே நல்ல மனைவிமார்கள் அந்த கணவர்களுக்கு சுவர்க்கத்திலும் மனைவிமார்களாக இருப்பார்கள் என்ற செய்திகள் எல்லாம் வந்திருக்கிறது. எனவே அருமையானவர்களே, நாம் திருமணம் முடிக்க காத்திருக்கக்கூடியவர்களும் தான், திருமணம் முடித்தவர்களும் தான். திருமண வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பமான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த நோக்கத்திற்கான திருமணம் என்று சொன்னார்களோ அந்த நோக்கத்தை நாம் மனதில் கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழும்போது அல்லாஹு ஜல்லஷானு தஆலா கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய்வான், உங்களை கெட்ட விடயங்களிலிருந்து பாதுகாப்பான் என்று எல்லாம் தெளிவான முறையில் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். எனவே அருமையானவர்களே, எனவே அந்த திருமண வாழ்க்கையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம், ஈடுபட போகின்றோம். எனவே அந்த திருமண வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு முன்னால் நாம் கடைசி வரைக்கும் நல்ல முறையில் கண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாக்களை பேணி வாழ்வோம் என்ற உறுதியோடு திருமணத்திற்குள் நுழையுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அத்துணை பேருக்கும் நல்ல வாழ்க்கையை தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தும் ரஹ்மத்தும் செய்தல்வானாக. யாழ் நம்முடைய திருமண வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக்கி தந்தல்வாயாக. அதே நேரத்தில் நாளை திருமணத்திலே இணையக்கூடிய தம்பதிகளுடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய்தருள்வானாக. யா அல்லாஹ் அவர்களை நீடூழிகால நல்ல மக்களோடு இந்த உலகத்திலே வாழச் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் அவருடைய பொருளாதாரங்கள் பரக்கத்து செய்தருள்வாயாக. அவருடைய வியாபாரங்களில் பரக்கத்து செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய அறிவிலே இன்னும் மென்மேலும் அறிவுகளை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் சிறப்பான வாழ்க்கையை கொடுத்தருள்வாயாக. சாலிகான குழந்தைகளை கொடுத்தருள்வாயாக. ஆரோக்கியமுள்ள குழந்தைகளை கொடுத்தருள்வாயாக. இந்த சமுதாயத்திற்கு பிரயோசனமான குழந்தையை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் உனக்கும் அவர்களுக்கும் கண் குளிர்ச்சியான பிள்ளைகளை அவர்களுக்கு நீ பரிசாக கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் நோய்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், பித்னாக்கள், சிகிர்கள், கண்ணூர்கள் அத்துணை விட்டும் அவர்களை அவருடைய குடும்பங்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ் ஷைத்தானுடைய தீங்களை விட்டு அவர்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ் அவர்கள் குடும்பங்களோடு சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. கண்மணி ரசூலுல்லாவை நேசித்து பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக அவர்களை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் உன்னை நேசிக்கக்கூடியவர்களாக அவர்களை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த புனிதமான மஜ்லிஸிலே யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் பரக்கத்து செய்தல்வாயாக. அவருடைய வாழ்க்கையை அபிவிருத்தியாக்கி வைப்பாயாக. அவருடைய பொருளாதாரங்களை பரக்கத்து செய்தல்வாயாக. அவருடைய அனைத்து விதமான ஹாஜாத்துகளை நிறைவேற்றி கொடுத்தல்வாயாக. ரப்பே ரஹ்மானே, உள்ளத்திலே என்னென்ன ஹாஜாத்துகளை சுமந்திருக்கிறோமோ, வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறோமோ அந்த ஹாஜாத்துகளை நிறைவேற்றி தந்தல்வாயாக. கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளை எல்லாம் கேட்டார்களோ அவைகளை எங்களுக்கும் அவர்களுக்கும் தந்தல்வாயாக. எவைகளை விட்டு எல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அவைகளை விட்டு எங்களையும் அவர்களையும் பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த புனிதமான மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள்வாயாக. இந்த மஜ்லிஸிலே கேட்ட துவாக்களை அங்கீகரித்துக் கொள்வாயாக. இவைகளிலே பேசப்பட்ட விடயங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவருக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாயாக.
நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் ஆரோக்கியங்கள் குன்றி ஆஸ்பத்திரிகளில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ அவருக்கு ஆஃபியத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் பிள்ளைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கவலையோடு இருக்கிறார்களோ, கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, ரப்பே ரஹ்மானே அவர்களுக்கு சாலிகான குழந்தைகளை கொடுப்பாயாக, ஆரோக்கியமுள்ள குழந்தைகளை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் திருமணம் முடிக்க முடியாமல் கவலையோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான ஜோடிகளை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நல்ல தேவைகளோடு இருக்கிறார்களோ அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் தொழில் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய தொழில்களை பரக்கத்து செய்தல்வாயாக. யாருக்கெல்லாம் தொழில்களிலே பிரச்சனையாக இருக்கிறதோ அவர்களுடைய தொழில்களை சீராக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் கடன் தொல்லைகளால் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கடன் தொல்லைகளை விட்டு அவர்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை கபூல் செய்து கொள்வாயாக. வமா அலைனா இல்லல் பலாவுல் முபீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.